வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவாற்றலையும் பேச்சாற்றலையும் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சற்று முன்கோபியாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கடவுள் மீது பார்த்தீங்கன்னா அதிக பக்தி கொண்ட நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சிறந்த கொள்கை கண்டிப்பாகவே இவங்க கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். பணத்தை விட பார்த்தீங்கன்னா அறிவுக்கு தான் இவங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே புத்திசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதையே செஞ்சாலும் சரி ஒரு பிளானிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். அதே போல எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வைங்கிறது கண்டிப்பாகவே இவங்க கிட்ட இருந்துட்டு வரும்னு சொல்லலாம். இதனால் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி சிந்திச்சு கொண்டே தான் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. நியாய அநியாயங்களை பார்த்தீங்கன்னா தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதைய தீர ஆராய்ந்ததற்கு பிறகு இவங்க முடிவெடுத்துக்கிட்டு வருவாங்க. அதுல வெற்றியையும் பெறுவாங்கன்னு சொல்லலாம். தன்னை பற்றி யாராவது குறைவால் கூறினால் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ளவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக கோபங்கள் எப்பவுமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதைய பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கரெக்டான நேரத்துல வெளிப்படுத்தி இவங்க கண்டிப்பாகவே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பேச்சு திறமையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மற்றவங்களோட உணர்வுகளுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. மற்றவங்களோட பாசத்துக்காக இயங்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பரம்பரை வழியை பார்த்தீங்கன்னா பின்பற்றக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். மிகவும் பார்த்தீங்கன்னா எளிமையாக மனம் படைத்த நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. தங்களோட கடமைகளையும் பொறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா அன்று தெரிந்து கொண்டு அதைய வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சிறந்த கல்வியும் ஞானத்தையும் பெற்ற நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். எந்த துறையில ஈடுபட்டாலும் சரி சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த துறையில வெற்றியும் இவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா அறிவியல், வானவியல், ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இசை, இலக்கியத்தின் மீதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். மதம் சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். கல்வித்துறையிலையும் பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா உத்தியோகமாகட்டும் தொழிலாகட்டும், அதாவது வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு சாதகமான தொழில்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மருத்துவம், மர்ம நாவல் எழுத்தாளர், ஜோதிடர், யோகா பயிற்சி, அரசியல், ஆயுத தயாரிப்புதல், வெல்டிங், இரும்பு மற்றும் தங்கம் தொடர்பான வேலைகள், மருந்து நிறுவன வேலைகள் போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளும் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 27 வயது முதல் பார்த்தீங்கன்னா பல வகையிலையும் முன்னேற்றங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு 27 வயதுக்கு பிறகு அதிக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டுன்னு சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட அவ்வளவுக்கு அக்கறைங்கிறது பெருசாக இருக்காருன்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சற்று பற்றுதல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பெற்றோர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல குழந்தையாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் கிட்டையும் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லபடியாக தான் பழகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பிறரின் சொத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக ஆசையே பட மாட்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா தன்னோட கடமையையும் புத்திசாலித்தனமும் உடைய நபர்களாகவே இருப்பாங்க. இவங்களோட கடமையை கண்டிப்பாகவே சரிவர செஞ்சு கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உடல் உபாதைகள்ங்கிறது பெரிய அளவுக்கு இவங்களுக்கு வரவே வராதுன்னு சொல்லலாம். இந்த பூராத்தாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவார். முதல் 3 பாதங்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும், 4வது பாதம் பார்த்தீங்கன்னா மீனராசிலையும் இடம்பெற்றிருக்கும்னு சொல்லலாம். இந்த pooratathi natchathiram த்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே தொலைநோக்கு சிந்தனை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கள விமர்சிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். தங்கள் மீது யாராவது குற்றம் சொன்னா கண்டிப்பாகவே இவங்க பொறுத்து கொள்ளவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். எல்லா சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கையாளக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க நிறைய விஷயங்களை கத்து வச்சுக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா இவங்க அழட்டிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். தாம் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு வாதிக்காம மற்றவங்க சொல்ற நல்ல விஷயங்களையும் இவங்க ஏத்துக்கொள்வாங்கன்னு சொல்லலாம். பிறரின் மீது அதிக அக்கறை கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. அதே போல சமூக சேவைக்கும் ஆர்வம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பூரட்டாதி முதல் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறான்னு சொல்லலாம். இந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வலிமையானவர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. ரொம்பவுமே புத்திசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். போட்டிகள்ல பார்த்தீங்கன்னா ஈடுபாடுகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய வெற்றிகளும் படைக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. நல்ல சிந்தனைகளை கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மீது பற்று கொண்ட நபர்களாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாகவே செஞ்சு கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். pooratathi natchathiram 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிர பகவானாக வருவாரு. வசீகர தோற்றத்தை கொண்ட நபர்களாகவே இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க பொய் பேசவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எளிதில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எடுத்த காரியத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி இவங்களோட முயற்சியினால அதுல வெற்றியும் கண்டிப்பாகவே படுவாங்க. சற்று பின்னடைவு அடைஞ்சாலும் கடைசியில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அனைவராலும் விரும்பப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். pooratathi natchathiram 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மலர்ந்த முகத்துடன் தான் காணப்பட்டுட்டு வருவாங்க. தர்ம வழியில பின்பற்றக்கூடிய நபர்களாகவே இருப்பான்னு சொல்லலாம். கற்பனை சக்திங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல உணவு சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். செல்வம் சேர்க்கறதுலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். pooratathi natchathiram 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஆட்சி செய்கிறார். உயர்ந்த பண்புகளை கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவர்களின் நம்பிக்கைக்குரிய நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பிறருக்கு உதவுதல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க ஈடுபட்டுக்கிட்டே வருவாங்கன்னு சொல்லலாம். தொழில் முனைவராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களை விட தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் என்னைக்குமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.